இன்னைக்கு அதுக்கு சரியாக அளவெடுத்து செய்யப்பட்ட ஒரு பூமர் அங்கிள் நம்மிடம் சிக்கியிருக்கிறார்.
Veloor ibrahim அவர்களே அன்போடு அழைக்கின்றோம்.
இவனா? டேய் திரும்ப.
உங்கள் அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. இன்றைக்கு சிறுபான்மை சமூகத்தின் பாதுகாவலன் யார்?
நீ ஏதோ பிளான் பண்ணிருக்க.
எப்ப பாதுகாப்பு தேவைப்படும்?
நீயே சொல்லு.
சிறுபான்மை சமூகம் அச்சுறுத்தலோடு இருந்தா, பயத்தோடு இருந்தா, கவலையோடு இருந்தா.
டேய் மடையா, விஷயத்தை சொல்லு. உனக்கு விழா எடுக்கிறதா இல்ல விளக்கு மாத்தாலேயே துர துரத்தி அடிக்கிறதான்னு நான் சொல்றேன்டா.
அப்பதான் பாதுகாவல் தேவைப்படும். ஆனால் பாரதத்தை பொறுத்தவரை சிறுபான்மை மக்கள் பாதுகாப்பாகவும் இந்த நாட்டினுடைய எல்லா திட்டங்களிலும் பயன்பெறக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள்.
ஏய், வாய முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேசிட்டு போற.
நூத்தி நாற்பது கோடி மக்களையும் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள்
பன்னெண்டு வருஷமா இது இப்படியே தான் இருக்கு. இதால பேச முடியாது, கேட்க முடியாது, எதையுமே உணர முடியாது. உணர்ச்சிகள் செத்து போச்சு. ஆனா சப்ஜெக்ட் இன்னும் உயிரோட தான் இருக்கு.
சப்கா சாத் சப்கா விகாஸ், எல்லோரையும் அரவணைத்து எல்லோருக்குமான வளர்ச்சி என்ற ஒரு வழிகாட்டுதலை நடத்தி கொண்டிருக்கிறார்.
மகனே, செருப்ப காட்டி பிய பிய அடிச்சு போடுவேன்.
அதனால இங்க பயப்படக்கூடியவர்கள் யாரும் இல்லை.
உங்களுக்கு எல்லாம் எப்படி மனசு வருது?
அதே போன்று அரசியல் ரீதியாக பார்த்தால் அரசியலமைப்பு சட்டமும் நீதிமன்றமும் காவல்துறையும் நூத்தி நாற்பது கோடி மக்களை பாதுகாக்கிறது.
உனக்கெல்லாம் அருகதை இருக்கா? ரேப் பத்தி, பெண்கள் பாதுகாப்பு பத்தி பேசுறதுக்கு பாஜக அருகதை இருக்கா?
ஃபர்ஸ்ட் உங்க ஒய்ஃபுக்கு நீங்க பாதுகாப்பு கொடுத்தீங்களா? உங்க ஒய்ஃபுடைய பேட்டியை நான் ஒரு தடவை பார்த்திருக்கிறேன். அவ்வளவு கதறி எழுதி பேசியிருந்தாங்க.
சின்மயானந்த் கேஸ் பாருங்கடா, யூனிவர்சிட்டியில அவன் சின்மயானந்த் யூனிவர்சிட்டி நடத்துறான். சுவாமி சின்மயானந்த் எக்ஸ் யூனியன் மினிஸ்டர். பொண்ணு ரேப் கேஸ் கொடுக்குது, பொண்ணை தூக்கி உள்ள போட்டாங்க ஜெயில. குஜராத்ல நாற்பதாயிரம் பெண்கள் காணோம். ஒரு I think இந்த ரெக்கார்டு வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்து ரெக்கார்டு. நாற்பதாயிரம் பெண்கள் காணோம். பில்கிஸ் பானு கேஸ் பாரியா, கேங் ரேப் பண்ணவங்கள ஜெயில இருந்து வெளியே வரான். பரோல்ல நூத்தி ஐம்பது நாள் நூத்தி ஐம்பது நாள் இருந்திருக்கான் வருஷத்துக்கு. பதினாலு வருஷம் கழிச்சு வெளியே அமுச்சு விட்டாங்க. வெளியே அமுச்சுட்டு மாலை போடுறாங்க bjp ஆளுங்க, பாரத் மாதா கி ஜெய் சத்தம் போடுறாங்க.
நாட்டையே உழுக்குன இந்த ஹத்ராஸ் கேஸ்ல கூட பாதிக்கப்பட்ட நபர்களினுடைய குடும்பத்தை தான் பிடிச்சி துன்புறுத்தினாங்களே தவிர அக்யூஸ்டுகளை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணவே இல்லை.
இங்கு பாதுகாவலன் என்று ஒரு அரசியல் தலைவர் எங்களுக்கு தேவையில்லை. பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அதற்காகத்தான் சொன்னார்,
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி,
யாரும் யாரையும் பாதுகாக்க தேவையில்லை, நூத்தி நாற்பது கோடி மக்களின் சேவகனாக நான் இருக்கிறேன் என்று.
bjp எப்படிப்பட்ட கட்சி? பெண்கள் பாதுகாப்பை பற்றி வாய் திறப்பதற்கு அவங்களுக்கு அருகதை இருக்கிறதா? இருக்கிறதா?
பட் பாஜகவுக்கு என்னடா அருகதை இருக்கு இதை பத்தி பேசுறதுக்கு? ஏண்டா ஃபர்ஸ்ட் டைம் இந்தியால ரேபிஸ்ட்க்கு சப்போர்ட் பண்ணி ரேலி எடுத்த கட்சிடா நீங்கெல்லாம்.
சொல்லி இந்த தேசத்திற்கு சேவை செய்வதுதான் ஒவ்வொரு தலைவர்களின் கடமை என்பதை வழிகாட்டி இருக்கிறார்.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.
அவர் இஸ்லாமிய மக்களிடத்துல போறார். ரமலான் மாசத்துல சொல்றாரு, நான் தான் ட்ரிபிள் தலாக்கை அவர்கள் தடை செய்த பொழுது எதிர்த்து போராடினோம் சொல்றாரு.
நல்லா தானே சொல்லிக்காரு, அப்புறம் இதை வரவேறுங்க.
அப்போ திருக்குரான் சொன்ன சட்டத்தை திரு நரேந்திர மோடி நிறைவேற்றி காட்டியிருக்கிறார்.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
ஆனால் திருக்குரானுக்கு எதிராக இஸ்லாமிய பெண்கள் பத்து கோடி பெண்கள் அந்த கண்ணீர் இருந்தாலும் அதையெல்லாம் எதிர்த்து வாக்கு வங்கி என்கிற அரசியல்ல ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார், முத்தலாக் தடை சட்டத்தை நாங்கள் எதிர்த்தோம். இதுல என்ன புரிதல் இருக்கிறது?
எல்லா முஸ்லிம்ஸ்லயும் என்ன சொல்றாங்கன்னா, உலகம் அழியும் காலத்துலதான் வந்து தெஜால் வருவான்னாங்க. ஆனா நீங்க இப்பவே தெஜால் மாதிரி வந்திருக்கிறேன்னு எங்க கண்ணுக்கெல்லாம் தெரியுது.
நீங்கள் கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எதிராக இருந்து கொண்டு மத்திய அரசு கொண்டு வந்த அற்புதமான சட்டங்களை கண்மூடித்தனமாக எதிர்க்கிறீர்கள். உங்களிடத்தில் எந்த நீதியும் நியாயமும் இல்லை.
பண்றதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா பண்ணுங்க. பாரதிய ஜனதாவுக்கு பண்ணி விடுறதுதான் உங்க வேலைன்னு எனக்கு தெரியும். அதனால தாராளமா பண்ணுங்க, பல்லு படாம பண்ணுங்க, எண்ணெய் போட்டு நல்லா உருவி விட்டு அதுக்கப்புறமா எடுத்து வச்சு பண்ணுங்க. இன்னும் வேற மாதிரியெல்லாம் பண்ணுங்க, ஒன்றும் தப்பு.
நாங்கள் சொல்லுகிறோம், பாரதிய ஜனதா கட்சி என்பது நோ அப்பீஸ்மெண்ட். நாங்க யாருக்கும் தாஜா செய்ய வேண்டிய அரசியல் கிடையாது.
உன்னை எல்லாம் நான் மனுஷனாவே மதிக்கிறதுடா.
மக்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் சொல்றேன். இன்றைக்கும் ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் அப்படின்னு நீங்க பெட்ரோல் போடுற இடத்துக்கு போறீங்களா, அதுக்கு என்ன அர்த்தம் நினைக்கிறீங்க? இது ஹிந்துஸ்தான்.
இதுக்கெல்லாம் எதுல சிரிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல.
பொதுவாக இஸ்லாமிய சமூகம் எப்படி பார்க்குது பாஜகவை, குறிப்பாக Veloor ibrahim அவர்களை?
அவர் ஒரு இஸ்லாமிய முகமாக எந்த இஸ்லாமியனும் பார்க்கல, நம்பர் ஒன். ரெண்டாவது, அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்குன்னு நீங்கள்ல, அவர் இறந்தாருன்னா முஸ்லீம்கள் நாலு பேர் தூக்கிட்டு போகிறது கூட ஆள் இல்லை. இதுதான் அவருடைய செல்வாக்கை சொல்கிறேன். எல்லாமே வந்து பாஜக ப்ரொமோட் பண்ணுது, முஸ்லீம்கள்ன்றது யாரும் இல்லை. டீ கடைக்கு போனாலும் அந்த போலீஸ் பாதுகாப்போட போய் நின்று டீ குடிக்க வேண்டிய சூழ்நிலை தான் இன்றைக்கி இப்ராஹிம் இருக்குது. ஒரு தொழுகைக்கு பள்ளிவாசல் போனாலும் ரெண்டு போலீஸ்காரனோட போய் பக்கத்தில் நின்று தான் அவர் தொழுக வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காப்புலன்னா.